ஏ ஆ ஏ ஆ ஆ அடே டேய், அட எதிர்க்கடா கூட பாம்பு.
அச்சா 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 அச்சா.
டேய் எத்தனா இது நாடகம்டா.
உண்டு பால ஏன்டா போன அதான் போல
நீங்க
வந்தவனை ஏன் முன்னாடி போடுற?
நீங்க கரெக்டா சொன்னீங்க. சேர்ந்து போவாங்க.
தங்க தேரோடு
தங்க தேரோடும் வந்த சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஏங்க, என் மேல ஜலதோஷம் கிடையாதுங்க, தோஷம் கிடையாது.
சலதோஷம் கிடையாது, தோசை ஏன்
போட்டு போருக்கு தானே காலி வைக்கணும்.
ஒன்று போருக்கா
நீங்க விரிக்க வச்சுட்டீங்க.
விரிக்கையில வச்சாண்டா நல்லா இருக்கு.
ஓ, திருக்கிதான் வைப்பீங்களா? சரி, திருக்கி வைப்போம்.
தங்க தேரோ
தங்க தேரோடும் வந்த தங்க தேரோடும் வந்த சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
அடே டேய், அட எதிர்க்கடா கூட பாம்பு.
அச்சா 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 அச்சா.
டேய் எத்தனா இது நாடகம்டா.
ஐயா, இவன் என்னமோ பண்றாங்க இல்ல.
இவரை பார்க்க தோஷம்.
டேய், நீங்க எல்லாம் மனுஷங்களே இல்லடா.
ஓ
வெள்ளச்சாமி, இந்த ஆட்டம் சூப்பரா இருக்கு. அவங்க கூட ஒரு வாட்டி ஆடட்டுமா?
ஐயோ, நாளைக்கு நாடகத்துக்கு வர மாட்டாட்டா. பொறுமையா ஆடுங்கடா.
சரி.
தங்க தேரோடும் அங்கே சிறப்பழவாணியிலே செந்துமதி மேடம் வருவான்.
தேரோடும் வந்த செந்தூர் திருப்பழமதுரையிலே செந்தூர் வடிவேலன் வருவானா.
கருப்பையா மாசமாயிட்டான். ஏடா பத்து காசு முண்டை, நீ ஆம்பளை விட்டு விளையாட போக மாட்டியாடா?
இல்லனே, என் பொண்டாட்டி வீட்டு தூரம்னே 3 நாளா விருந்து நிலை மருந்து எடுக்கிறேன்.
என்னடா
உக்கா மட்டும் அந்த பிள்ளை அவளை கிட்ட விட்டு அங்கிட்ட ஆடுறா.
அங்கிட்ட ஆகட்டா?
ஏன் அங்கிட்டு போடாப்பா சாமி, நீ என் பக்கத்துல வந்துடாதே.
சரி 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 சரி.
ஊராக என்று சொல்லி அருவாகை பல கோடி.
ஊரார்கள்.
ஓமுருகா என்று சொல்லி
என்ன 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 சொல்றாங்க? என்ன சொன்னாங்க ஊர்க்காரங்க? ஏ ஊர்க்காரங்க என்ன சொன்னாங்க?
ஊரார்கள் ஓமுருகா, ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி.
என்ன ஊம்புறாங்க?
யோ தொண்டை கட்டிடுச்சு எனக்கு.
ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி உச்சரித்து வருவார்கள் பல கோடி. இந்த ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி உச்சரித்து வருவார்கள் பல கோடி.
என்னடா கப்பல் விட்றா, விட்றா.
அவன் பொண்டாட்டிக்கு பாவாடை துவைக்கிறவன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி தென்னாலும் இந்த வேலை சொல்லி தானே அடிக்கிறா.
மரியாதையை இந்த காலில இருந்து வீட்டு துவைச்சு கொடுத்து தான் போறேன். நீ
யாரு வெட்டிலே ஆமாண்ணே,
என்ன விளக்கமாத்த ஊத்தி யார் வாங்குறது?
என் பொண்டாட்டி பாடு நான் தான் துவைக்கிறேன். ஆளுநாசி பாண்டிகிற பொண்டாட்டி பாடு நான் தான் துவைக்கிறேன்.
சரி, டேய், அது ஒரு சின்ன வேணுமாடா.
ஓ, சின்ன இருந்தா என்ன புள்ள பிறக்காதா?
வரமுறையா பேசக்கூடாது. ஆமா, உண்டை எங்க
முண்டனுக்கு
இருக்கிறியா? வந்துட்டியா? டேய், அவன் கூட அவன்கிட்ட விட்றா.
நீங்க உங்க கால் எடுங்க.
நான் எடுத்துட்டேன்.
என் கோல் பச்சை கலர், உன் கோல் மஞ்சள் கலர்.
அவன்கிட்ட கொடுக்கல.
என்னடா என் கோல் வாஞ்சிருக்குது.
வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி இங்க வந்து வேண்டாம், உன் கோல் இப்படி இருக்கு. வெள்ளச்சாமி, உன் கோலை பாத்தியா?
அப்பா சாமி, டேய், நமக்கெல்லாம் கோல் இருக்குது.
அவனே பெத்த கோலு.
அவங்கிட்ட கோல் இருக்கான்னு கேள்றா.
கோலா இருக்குது.
ஏய்
அட டேய், ஒரு கோல் தான் வந்து இருக்குது, இன்னொரு கோல் நான் கொடுக்குறேன். நான் தான் கொடுப்பேன்.
நான் தான் குடிப்பேன்.
வேணாமா? சரி டேய் அப்பா, உன் கோல ஒண்ணு விடுறா.
அம்மா அவரது பூதிமா வாமா
வாங்கிக்கப்பா. என்ன அவன் கோலம் மெலிசு போயிருக்குதா? அட வாங்குடா.
அது கமன்.
அட சின்ன சின்ன கோலத்தை சோக்கோ சோக்கோ
சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்காரமா கோல் எடுப்போம் சோக்கு சோக்கு தான்.
கர்மம்டா கடப்பாரம்.
ஏய் என்னடா அது சடை போட்டு இந்த மாதிரி?
அது அது பேர் கடப்பாரம்.
டேய் என்னடா கடப்பார முனியனுக்கு டேய் நேர்ந்து விட்டதாடா. பைப்பிள்ளைகளா டேய் ஏடா
என்ன இதுல பிறந்த முடி எடுக்கிறதுல அவங்க
ஏ மாமே மாமே பிரச்சனை போல இருக்குடா.
ஏண்டா
தாளக்காரன் மாமே பிரச்சனை போல இருக்கு.
அம்மா அப்ப பீத்த பையன் வரமாட்டேங்கிறானே.
நானும் மம்மட்டி எடுத்து செதுக்கி பார்த்தேன்.
சரி
புடி புடி தெரிச்சு போயிருக்குமே.
ஏண்டா
என் கப்பு போயிருச்சுங்க.
கப்பு போயிருச்சா?
என் குலதெய்வ கடப்பார முடியும் நேர்ந்து விட்டுருந்தேன்.
எங்கடா இருக்கு அந்த கோயில்?
பாலா போன அந்த சின்ன சொருகி இதை அவுத்து விட்டு ஊர்ல காட்டி கொடுத்துட்டாயா.
ஒண்ணு வேட்டியை கீழே கட்டு, ஏன்னா அவுத்து போட்டுரு.
இல்லங்க, என் மான பிரச்சனை, என் மானத்தை நான் தான் காப்பாத்திக்கணும்.
ஏ ஏ சரி
முதல்ல பணியில அவுத்துட்டா போச்சுங்க.
இறுக்கி கட்டுறா, அப்புறம் ஆடையில வரும்.
தெரிஞ்சு கட்டணுமா?
அட வண்ண வண்ண கோலத்து சோக்கோ சோக்கத்தான் வடிவான
சோக்கோ சோக்கத்தான் ஒன்ன ஒன்ன கோல் எடுத்து சோக்கு சோக்குத்தான் வடிவான கோல் எடுப்போம் சோக்கு சோக்குத்தான். ஏய்
இருடா இருடா டேய் டேய், ஒண்ணு கோலத்தை அடிக்க சொன்னான், கோலாடி அதை விட்டுட்டு இழுத்து இங்க விட்டுட்டு என்னடா ஆடுற?
ஏதோ பாத்ரூம்ல குளிக்க போற பொம்பளை மாதிரி இருக்கியா, என்ன அடிக்கிறேன்?
நீ ஆம்பளடா.
அப்பப்ப ஞாபகப்படுத்தியா? இவன் வெள்ளச்சாமி, இவன் என்ன தெரியுமா பண்ணியா?
மாறிட்டானா?
நீ பாத்தியாடா?
சரி விடு, மூணாம் மாசம் மார்வாடியில சேர்த்துறேன். வேட்டையாடி கேட்டாரா? அடவட்ட அந்த திரகடசி நாடகம்மா, 9 நாளும் பழனி மண்டகம்மா.
ஏ ஒட்டாஞ்சத்திர கடைசி நாடகமா, யார் அல்லடி 9 நாளும் பழனி மண்டகமா. ஏய்
நீ ஒரு ஆள் அடுத்த இடம் சரியா இருக்குது. இன்னும் ஒருத்தருக்கு இழுத்தாப்படி வர்றானா?
இங்க வாடா. மாடு இங்க மயில வச்சு
இங்க வர்றா கிளம்பிட்டே கிற்காடு.
நானே வந்துருச்சா?
நண்பா கிற்காடுது என்னமோ. அடே அப்பா, என்ன கொம்பு காவாயாட்டு இருக்குதா முத்து? என்னடா? சரி இருக்கட்டும், இந்த ஆட்டமெல்லாம் போதும் ஏய் இங்க வாடா.
போதும்.
வீட்டுல விறகு கேட்டாங்க, விறகு குச்சி எல்லாம் கொண்டு போய் கொடுக்கலாம்.
இந்த ஆட்டம் டேய்
ஆமா
போதும் பையா, இந்த ஆட்டம் புடிக்கூடாதுன்னு உனக்கு.
உனக்கு உணவு கொடுக்கலதான் உண்மைதான்.
சரி, இன்னைக்கு உறங்காம்பட்டியில மஞ்சு விரட்டு.
ஆமா,
ஆமா வேண்டாங்க.
டேய் அங்க கொம்பு பிடிச்சா காசு.
யோ யோ, ரொம்ப உங்களுக்கு எப்படியா பிடிப்பாங்க?
மாட்டு கொம்படா.
மாட்டு கொம்பே.
இங்க வார வந்திருக்கு, மாடு வந்துட்டு இருக்குது.
மாட்டு கொம்பா இல்ல செம்பியாட்டு கொம்பாங்க?
தெரியல, இது காட்டெருமைன்னு நினைக்கிறேன்.
ஆனா உண்மையிலுமே மாட்டுக்கு ஆளு கலர் கலரா வந்து இன்னைக்கு பாக்குறேன்.
டேய் ரங்கப்பட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு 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 ஜல்லிக்கட்டு. செல்வம் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு. மாடு ஓடி மாடு ஓடி என்னடா வீரனடா வீரனடா மயிலத்தாலே நம்ம சுடடா வீரனடா. உறங்காப்பட்டிக்கு ஓடி வந்துட்டோம்.
ஆமா
எந்த மாட்டுல அதிக பணம் கட்டுறாங்களோ இன்னைக்கு அந்த மாடை நம்ம பிடிக்கிறோம்.
கண்டிப்பா.
சக்கம்பட்டிக்காரன் உக்கால எறாத சொல்ல தூக்கி அடிச்சு
அடிக்கடி ஆம்பளை ஒண்ணு நிறுவி ஞாபகப்படுத்தணுமா?
வாய் பேச கூட எக்காலமே கேட்டு போடுவே. முன்னாடி போங்க ரெண்டு பேரும், இவனை கூட்டிட்டு பின்னாடி நான் போய் கஞ்சா வாங்கிட்டு வர்றேன்.
அவ்வளவுதாங்க.
குழு தலைவர் நீங்க ரெண்டு பேரும் போங்க.
சரி
வரண்டானா? சரி, அப்ப மூணு பேரும் சேர்த்து போங்க, நான் போய் கஞ்சா வாங்கிட்டு வர்றேன்.
சரி
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் போங்க.
நண்பா, ரெண்டு பேரும் போய் பிடிப்போம்டா.
இத மாடு.
சும்மா பிஸ்கோத்து.
அட பாவி, அவன் சந்தில சிந்து போடுறாயா. அவன் அவளை எழுப்பி விடுங்கம்மா. மாடு ஆடி வர போகுது, மாடு கண்ணு தெரியாது, எழுப்பி விடுங்கம்மா. மாடு போட்டு மிதிச்சு போடு, எழுப்பி விடுங்கம்மா, எழுப்பி விடுங்கம்மா. ஆ குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி
பாண்டியர் சொக்கவிடம் பாசவைக்கூடா சாத்தி,
ராசாத்தி
ஊரான ஊருக்குள்ள வாரான தேருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள ஊருக்குள்ள
மீது கோமான சூட
நாட்டின் குதிரையிலே
பவனி வரும் மீனாட்சி,
அவனி வரும் பாண்டியர் சங்கரினா பாசவத்து ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி. ஏய் போடா போடா மரியாதை கொடுடா ஆத்தா. ஏய் ஏய் ஏய்
சீமையில
ஏய் முத்தராசு, வெள்ளச்சாமி என்ன சொன்னாரு?
நண்பா, இந்த மாட்டை தான் பிடிக்க சொன்னேன்.
மாட்டை பிடிக்க சொன்னாரு.
ஆமா.
அண்ணே அண்ணே சந்திரனே, ஓ மாடு பிடிக்க போறோம். நோ மாடு பிடிக்க போறோம்னே.
சரிம்மா, காலைய பிடிக்க போறீங்களா?
ஆமாண்ணே.
காலைய பிடிக்க.
சரி.
ஏ புடுறாங்கிறேன், காலை பிடிச்சு ஒடிச்சிருச்சுடா.
சரி.
போறீங்களா? போறா போறா போறா. ஏ மாடு புடி சண்டால வீரநாடா, நீங்க வீரநாடா, ஏ வீரநாடா, ஏ வயலங்காலே நாங்க சூரநாடா, ஏ சூரநாடா. புடுறா. அட மாடு புடி சண்டால வீரநாடா, ஏ மயிலங்காலே நாங்க சூரநாடா. அட மாடு புடி சண்டால வீரநாடா, ஏ புடுறா புடுறா, காலை புடுறா,
காலப்படி காலப்படி காலப்படி.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. கொழுக்கட்டப்பா கொழுக்கட்டை.
தொழுக்கு தொழுக்கு ஆடு அல்லே ஆ ஆ ஏய்.
போச்சுடா, செத்தாண்டா. டேய் மாட்டுக்கு மதம் முடிச்சிச்சா? போச்சுடா, மாட்டுக்கு மதம் முடிச்சிச்சா? டேய் வாய பத்து, வாய பத்து, வாய பத்து, போச்சுடா. டேய் வாய பத்து, வாய பத்து, வாய பத்து, போச்சுடா, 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 போச்சுடா. தொழுக்கு டப்பா தொழுக்கு, தொழுக்கு டப்பா தொழுக்கு.
என்னடா வாயில தீக்கு போல இருக்குது.
மாடு என்னமோ வாயில கொடுத்துருச்சுடா.
ஐயோ வெள்ளியா தள்ளுது.
டேய் டேய் டேய், என்னடா அது? டேய் மாடு வாயில பழத்தை கொடுத்துருச்சுடா. என்னது? டேய் என்னடாச்சு? பூம்புமா பூம்புறமாடா. டேய் என்னடா சொல்ற? அந்த வேலைக்கு நான் வந்தேன், மாடை புடிச்சுக்கிட்டா. டேய் என்ன அந்த வேலை சொல்ற? மாடு அப்படி சொல்லுச்சா? ரூமு கூப்பிடுச்சா? அதை எடுத்துட்டு சொல்றா. பூம்பு மாடு அது நானு நான் ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கிட்டியா செத்துருவேன். வாயில இருந்து எடு முதல்ல. என்னடா ஆச்சு?
நண்பா,
நடந்தது என்ன? ஏன்டா மூச்சு வாங்குற?
மாடு வாயில கொடுக்குறா.
டேய் பாண்டி,
வாய மூடுறதுக்கு முன்னாடியே வாயில விட்டுருச்சு.
ஐயோ சரி பழத்தை பிச்சுட்டு வந்துட்டாயா மாட்டுல இருந்து?
எங்கிட்ட மூடுற நண்பா?
கொத்தோட புடிங்கிட்டான்டா மாட்டுக்கு.
அதை கூட நான் மாடு பிடிக்க போக மாட்டேன்டா.
டேய் நண்பா,
மாட்டுக்கால புறானா எங்க கால பிடிப்பேன் ஏன்டா?
டேய் நான் காளைய புடுறான்னு சொன்னேன்டா, உன் காளைய பிடிக்க சொன்னாங்க. டேய் நம்ம ரெண்டு பேரும் போலாமா பிடிக்க? மாடுபுடி மாடுபுடி வீரனடா, வீரனடா.
நான் சொல்றேன்டா, ஏ மாடு சண்டால வீரனடா. ஓட ஓட ஓடுறா ஓடுறா, அப்படியே கூட்டிட்டு ஓடி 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 ஓடிடா.
டேய், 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 டேய்.
ஏ குண்டு மேல உனக்கு அந்த காரமாடா.
மாடு இங்க இருக்குடா.
டேய்.